அமெரிக்காவுக்கு எதிராக வரலாறு படைத்த இந்தியா அமெரிக்கா மண்ணில் பறந்த இந்திய கொடி என்றே சொல்லலாம் முதல் முறையாக. ஏன்னா இதுவரை யூஎஸ்ஏவை எந்த டீமுமே வின் பண்ணதில்லைங்க. இந்த டி டுவெண்ட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பங்களாதேஷோட ஃபைட் பண்ணாங்க டி டுவெண்ட்டி சீரீஸ். அமெரிக்கா சொந்த மண்ணில் தான் யூஎஸ்ஏ பீட் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், அந்த சீரீஸையே வின் பண்ணாங்க. அண்ட் மிகப்பெரிய பாகிஸ்தானை டை பண்ணி சூப்பர் ஓவரில் வின் பண்ணாங்க. அவங்கள இதுவரை எந்த டீமுமே வின் பண்ணல. பட் முதன் முறையாக அவங்க சொந்த மண்ணில் இந்திய கொடியை பறக்க விட்டுருக்காங்க என்றே சொல்லாங்க டீம் இந்தியா. நியூயார்க் ஆடுகளம் உண்மையிலேங்க இந்த தர்த்தர ஆடுகளத்தை இதோட தலைமுழுகிறாங்க. இனிமேல் நியூயார்க் நகரத்தில் நடக்காதுங்க. இப்போ இனிமேல் வெஸ்ட் இண்டீஸ் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். வெஸ்ட் இண்டீஸ் இல்லை அப்படி இல்லைன்னா அமெரிக்கா வேற வென்யூ, ஓகேவா? இந்த நிலையில் வந்துட்டு அப்பாடா தப்பிச்சோம் என்று தான் சொல்லணும். ஒன்றுமே பண்ண முடியலைங்க. அதாவது சித்தக்கா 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 இந்த மாதிரி பேட்டிங்கோட மைண்ட் வாய்ஸ் இருக்குது. ஜில்லு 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 ஜில்லுன்னு பவுலர்களோட மைண்ட் வாய்ஸ் இருக்குது என்று சொல்லாங்க. பவுலர்கள் தான் இங்கே ஆதிக்கம் செலுத்துகிறாங்க, அவங்க தான் ராஜா. யார் போட்டாலும் விக்கெட் விழுகும், ஓகேவா? ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அதாவது பேட்ஸ்மேன் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க, இங்கே ஒன்றுமே பண்ண முடியாது. ஆடுகளம் வந்துட்டு மெல்போர்ன் டெஸ்ட் ஆடுகளத்தை விட கேவலமாக செட் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லாங்க. டி டுவெண்ட்டி ஃபார்மேட் வந்துட்டு ஒரு தர்த்திரியம் பிடிச்ச ஆடுகளம் என்றே சொல்லலாம். போங்கடா வெக்கங்கட்ட பயலா தூ கேவலப்படுத்தி டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டே வெறுக்க வச்சிருவாங்க. அமெரிக்கா ஃபேன்ஸுக்காண்டி தான் இந்த யூஎஸ்ஏ டீமே உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. யூஎஸ்ஏல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு இந்தியர்கள் தாங்க, ரெண்டு வெஸ்ட் இண்டீஸ் வீரர்கள், ஒரு அமெரிக்கா வீரர்கள். கிட்டத்தட்ட அதுவுமே இந்திய டீம் தான், ஓகேவா? அமெரிக்கா மண்ணில் இந்திய பிளேயர்களுக்கு அதிகம் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா யூஎஸ்ஏ டீமில், இவங்க எல்லாருமே rohit sharma, விராட் கோலி அண்டர் நைன்டீனில் ப்ளே பண்ணாங்க இல்லையா, அந்த டீமில் விளையாண்டவங்க தாங்க. பட் யூஎஸ்ஏவுக்கு அந்த விதத்தில் மிகப்பெரிய செலக்ட் பண்ணணும். யூஎஸ்ஏவும் நம்ம டீம் தான், ஓகேவா? எட்டு இந்தியன் பிளேயர்கள் இருக்காங்கன்னா நீங்கள் நினச்சி பாருங்கள். நானே இன்றைக்கி தாங்க யூஎஸ்ஏ மேட்ச் பார்க்கும்போது எனக்கு தெரிய வந்தது, ஏறத்தாழ எட்டு இந்தியன் பிளேயர்கள் இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அதுவுமே ஏறத்தாழ நம்ம இந்தியன் இந்தியன் டீம் தான். என்னை பொறுத்தவரை இந்தியா இவங்களோட தோற்றுருந்தாங்கன்னு வைங்களேன், பாகிஸ்தானை வந்துட்டு வெளியே அனுப்பியிருக்கலாம். பட்டு அதெல்லாம் பார்க்கலங்க. ஜென்டில்மேனாக விளையாண்டு யூஎஸ்ஏவை ஜெயிச்சதுனால இந்தியா முதல் அணியாக சூப்பர் எயிட்டில் வந்துட்டு குவாலிஃபைடு ஆகியிருக்காங்க. பட் என்ன ஒரு நிம்மதினா ஓவரால் கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கு இந்த ஆடுகளத்தை இதோட தலைமுழுகிட்டு இனிமேல் வேறு வேறு ஆடுகளத்தில் நடக்குதுங்க. அங்கெல்லாம் ஓரளவுக்கு இந்த மாதிரி கேவலமாக இருக்காது, பேட்டிங் ஆடுகளமாக இருக்கும். ஒரு ஒன் சிக்ஸ்டி ஒன் செவன்ட்டி அடிக்கிற ஆடுகளமாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. பட் முதன்முறையாக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் யூஎஸ்ஏவை பீட் பண்ணி அவங்க சொந்த மண்ணில் இந்தியா ஒரு மிகப்பெரிய சாதனையை பதிவு செஞ்சிருக்காங்க என்றே சொல்லாங்க. பேட்டிங் லட்சணம் நான் என்ன சொல்கிறது, ஒன்றுமே பண்ண முடியாது. பேட்ஸ்மேன்களை சொல்லி குறையே கிடையாதுங்க. இங்கே யார் போட்டாலும் விக்கெட் விழுகும், ஓகேவா? யூஎஸ்ஏ அதனால தான் என்ன சொல்கிறது, லோ ஸ்கோர் நூற்றி பதினொன்று இலக்கு செட் பண்ணாங்க. இந்தியாவும் தடவு தடவுன்னு தடவுனாங்க. விராட் கோலியெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியலைங்க விராட் கோலியால், ரோஹித் சர்மானால. இருந்தாலும் இன்டர்நேஷ்னல் பிளேயர்கள் ஆடுகள சுச்சுவேஷனை புரிஞ்சு ப்ளே பண்ணணும், அவங்க புரியாமல் ப்ளே பண்ணாங்க என்று தான் சொல்லணும். கடைசியில் மிடில் வந்துட்டு SuryakumarYadav, சிவம் துபேலாம் தடவு தடவுன்னு தடவுறாரு. அவருக்கெல்லாம் ஒன்றுமே ஓட மாட்டேங்குது, கையும் வர மாட்டேங்குது, காலும் வர மாட்டேங்குது. ஏதோ சித்தக்கா சித்தக்கான்னு சிலு சிலுன்னு ப்ளே பண்ணாருன்னு வைங்களேன். பட் ஃபைனலாக வந்துட்டு SuryakumarYadav நீட்டாக பொறுமையாக நின்று யூஎஸ் யூஎஸ்ஏ உயிரை எடுத்திருக்காரு என்றே சொல்லாங்க.
ஓவரால் முதல் அணியாக வந்துட்டு இந்தியா சூப்பர் எயிட்டில் குவாலிஃபைட் ஆயிருக்காங்க. அர்ஷ்தீப் சிங் வந்துட்டு முதன் முறையாக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஒரு ஓவரில் இரண்டு விக்கெட் எடுத்த ஒரே இந்தியன் பவுலர் வந்துட்டு அர்ஷ்தீப் சிங் தாங்க. ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு ரமணா படத்தில் நடித்த கொண்ட சிறுவன். ஓகே, இந்த வருடம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வந்துட்டு எந்த டீமுக்கு வின் பண்ண அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது? என்னை பொறுத்தவரை ஆஸ்திரேலியாவுக்கு அதிகம் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இந்திய டீம். இவங்க ரெண்டு பேருக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்தையும் பதிவு பண்ணுங்க. ஓகேவா?